காய்ஸ், இந்த வீடியோவில் புதுக்கோட்டை மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன போஸ்டிங் சொல்லியிருக்காங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இனி இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டீட்டெயில் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வளையப்பட்டி அரசு மருத்துவமனையில் பல் மருத்துவருக்கான காலி பணியிடம் இருக்குது. இந்த போஸ்ட்டை கான்ட்ராக்ட் பேஸில் ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பிடிஎஸ் ப்ளஸ் அவங்க தமிழ்நாடு பல் மருத்துவ குழுவில் பதிவு செய்திருக்கணும், ப்ளஸ் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான salary 34,000 per month and 35 years வரைக்கும் இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் புதுக்கோட்டை.nic.inன்ற சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுடைய அப்ளிகேஷனை 20/2/2024 அன்னைக்கு ஈவினிங் 5 ஓ கிளாக்குள்ளே போயிட்டு சேர்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷனை அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு ஸ்பீட் போஸ்ட்டாவோ அல்லது டைரெக்டாவோ போயிட்டு கொடுக்கலாம். அண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா, புதுக்கோட்டை துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய பேருந்து நிலையம் அருகில், நீதிமன்ற வளாகத்திற்கு எதிரில், மதுரை ரோடு, புதுக்கோட்டை 622001 என்ற அட்ரஸுக்கு தான் உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் சென்ட் பண்ணணும். அடுத்த போஸ்டிங் ஆயுஷ் ஆலோசகர். இந்த போஸ்டிங்க்கு ஒன் வேக்கண்ட் இருக்குது. அண்ட் இந்த போஸ்டிங்க்கு சித்தா மெடிசன் அண்டு சர்ஜரியில் பேச்சுலர் டிகிரி பண்ணவங்க ஆர் எம்டி, சித்தாவில் எம்டி பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்டிங்க்கான salary 40,000 per month and 35 years வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்டிங் மாவட்ட திட்ட மேலாளர். இந்த போஸ்டிங்க்கு 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அண்ட் இந்த போஸ்டிங்க்கான சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 40,000. அண்ட் இந்த போஸ்டிங்க்கு பிஎஸ்எம்எஸ் பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஆதனக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை உதவியாளருக்கு வேக்கண்ட் இருக்குது, ஒரு வேக்கண்ட் இருக்குது. அடுத்தது இந்த போஸ்டிங்க்கு டிப்ளமா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும். அண்ட் இந்த போஸ்டிங்க்கான சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 15,000 பெர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்தில் விபர உதவியாளருக்கு ஒன் வேக்கண்ட் இருக்குது. அண்ட் இந்த போஸ்டிங்க்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் கிராஜுவேஷன் பண்ணவங்க or IT or business administration பண்ணவங்க, BTech or IT or BCA or BBA or BSc IT பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். Plus minimum one year experience கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 15,000 பெர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷனை புதுக்கோட்டை.nic.inன்ற சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிவிட்டு அது கூட உங்களுடைய ரிலவெண்ட்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ் டைரெக்டாவோ அல்லது ஸ்பீட் போஸ்ட்டாவோ 20/2/2024 அன்னைக்கு ஈவினிங் 5 ஓ கிளாக்கில் போயிட்டு சேர்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை 622001.
இந்த போஸ்ட் எல்லாத்தையுமே வந்து டெம்பரரி பேசிஸில் தான் ஃபில் பண்ண போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.